ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்களுடைய Iynkaran கதைக்கிறேன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் கொழும்பில் தான். கொழும்பில் வந்து WELLAWATTA புகையிரத நிலையத்துக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். நாங்கள் இந்த வீடியோவில் என்னத்தை பார்க்க போகிறோம்னு சொன்னால் WELLAWATTA புகையிரத நிலையத்தையும் இதனை சுற்றியுள்ள இடத்தையும் தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னே யாராவது ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை பார்க்குறீங்கண்டா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அருகில் உள்ள பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, இதுதான் புகையிரத நிலையத்துக்கு பக்கத்தில் உள்ள கடற்கரை. பாருங்க, WELLAWATTA புகையிரத நிலையம் இதுதான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அது வந்து காலி ரோட். அதால் அப்படியே வந்து இந்த மேம்பாலத்தால் ஏறி அப்படியே புகையிரத நிலையத்துக்குள்ளே வரணும். நான் உங்களுக்கு இதை புகையிரத நிலையத்தை சுற்றி நான் உங்களுக்கு இதனை சுற்றியுள்ள இடத்தை தான் நான் இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், டிக்கெட் எடுக்கிற இடம் இதில் எழுதியிருக்கு. அப்படியே நான் இதை உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இப்போ வந்து ஒரு கொஞ்சம் இருட்டுட்டு தான். இதில் பாருங்க, பொதிகள் அறையண்டு இருக்குது. இதில் வந்து புகையிரத அதிபர் நிலையம் ஒன்று இருக்குது. இதில் பாருங்க, அம்புக்குறி போட்டிருக்கு. இந்தியாவில் வந்து தெஹிவளைக்கு போகுது, இந்த பக்கம் பம்பலப்பட்டிக்கு போகுது. இதில் பாருங்க, WELLAWATTA புகையிரத நிலையத்துக்கு முன்னுக்குள்ள பில்டிங் எல்லாம் இது. இதில் எல்லா ஆட்கள் எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்காங்க. இதில் பாருங்க, புகையிரத நிலையம் WELLAWATTA என்று இருக்குது. எஞ்சல பாருங்க, நிறைய வாகனங்கள் வந்து கொண்டிருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இதால் வந்து கடற்கரை, கரை பக்கம் அப்படியே அந்த மரங்கள் நிற்கிற தாழ மரங்கள் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி கடல் அலை அடித்து கொண்டு இருக்கு. நான் இன்றைக்கு வேற ஒரு கொஞ்சம் லேட் ஆகிட்டு வீடியோ எடுக்க, அதுதான் இப்போ நான் எடுத்து கொண்டிருக்கேன். அப்படியே நான் இந்த புகையிரத நிலையம் அந்த மேம்பாலத்துக்கு மேலே நான் உங்களை வீடியோ எடுத்துன்னு பாருங்க, எவ்வளவு வந்து சன நெரிசலாக இருக்குன்னு சொல்லி வாகனங்கள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. இது வந்து கொஞ்சம் பழைய பில்டிங்கள்ல பாருங்க. இதில் ஒரு புத்த விகாரி ஒன்று இருக்கு, ஸ்டேஷனுக்கு நேராக முன்ன குத்த. இதில் கடல் தெரியுது பாருங்க. இதில் பாருங்க, ஒரு சாப்பாட்டு கடை ஒன்று இருக்குது.
இதில் பாருங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது மார்டின்னு சொல்லி. இது வந்து WELLAWATTA போகிற பாதை தான். நான் வந்து அப்படி ஹாலி ரோட்டுக்கு போயிட்டு நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ பாருங்க. இதில் அப்பார்ட்மெண்ட்னு சொல்லி பெரிய ஒரு பில்டிங் ஒன்று பாருங்க. இன்னும் எல்லாம் நல்ல நீட்டாக இருக்குது. கார் பார்க்கிங்கள் கீழே. இதெல்லாம் பாருங்க. இப்போ வந்து நான் அப்படியே ஹாலி ரோட்டுக்கு வந்துட்டேன். நான் இப்போ வந்த ரோட்டு எதான்னு சொன்னால் WELLAWATTA புகையிரத நிலைய ரோட் தான். அதால் அப்படியே வந்து நான் இங்கே ஹாலி ரோட்டுக்கு வந்துட்டேன். பாருங்க இவ்வளோ பிஸியாக இருக்குன்னு சொல்லி. வாகனங்கள் அப்படியே வந்து கொண்டிருக்குது. இவ்விடம் தான் WELLAWATTA no limit இருக்குது பாருங்க. இதை காட்டுறேன். நோ லிமிட் பக்கத்தில் நிற்கிறேன்னா அந்த பில்டிங் தான், அந்த வெள்ளை பில்டிங் தான் நோ லிமிட். நான் அவர் தெரியல உங்களை கூட்டிக் கொண்டே காட்டுறேன். இது அதுக்கு முன்னுக்குள்ள கடையை. வெளில ஒரு பாருங்க, இதில் ஒரு ஃபார்மசி ஒன்று இருக்குது. பில்டிங்கள் பாருங்க, இந்த பெரிய பில்டிங். வாகனங்களை பாருங்க, இவ்வளோ சன நெரிசலாக இருக்குன்னு சொல்லி. இரவு இப்போ வந்து 7, 7:30 இருக்கும் பாருங்க. சன நெரிசல் எப்படி இருக்கு WELLAWATTA. வந்து உங்களுக்கு சரியான இடம்னு சொன்னா பாருங்க, நம்பர் 8890 காலி ரோட் WELLAWATTA. பாருங்க இவ்வளவு வாகனங்கள் வந்து கொண்டிருக்கு. பயங்கர சன நெரிசல், பயங்கர வெக்கையும். அதான் நாம் அந்த இரவில வந்து வீடியோ எடுக்க வந்தேன். இப்போ வந்து பயங்கர வெக்க பகல்ல, அதால தான் வந்தேன்னா. பாருங்க எவ்வளோ நெரிசலாயும் அவ்வளோ பிஸியாயும் இருக்குண்டு. நான் அப்படியே உங்களுக்கு அந்த நோ லிமிட்டு புடவைக்கடை அதை நான் உங்களுக்கு காட்டிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்ய போகிறேன். இதில் பாருங்க, அப்படி அதால் போய்க்கொண்டு வந்து பாருங்க, இதில் எப்படி வடிவாக இருக்குன்னு சொல்லி. கிளாஸ் எல்லாம் நல்ல வடிவாக இருக்கு. அதுதான் உங்களோட முறுக்க பகிர்ந்து கொள்வோம்ன்ட்டு தான் எடுத்து கொண்டிருக்கோம். பாருங்க எப்படி வடிவாக இருக்கு. இதெல்லாம் ஃபுல்லாக மாவில் தான், மாவிலாலையும் மரத்தாலே செய்யப்பட்ட பொருட்கள்லாம் இதில் இருக்கு.
It's a perfect beverage to tackle.
அப்படியே நாங்கள் அந்த உள்ளுக்கு போய் பார்த்தா நிறைய சிலையால் இருந்து நீங்களே பார்த்துருப்பீங்க. இதில் அப்படியே இதால் வந்து ஒரு மார்க்கெட் உண்டு பாருங்க.
அப்படியே நான் உங்களுக்கு இதால் அப்படியே நோ லிமிட்டை காட்டிட்டு அப்படியே நாங்கள் அப்படியே நடந்து அப்படியே நோ லிமிட் அடிக்க வந்துட்டோம். இது வந்து ஒரு பெரிய ஒரு புடவை கடை தான். பாருங்க, அப்படி அதில் முத்துக்குமரன் என்று சொல்லி அதில் எழுதியிருக்கு. இவ்விடம் வந்து ஸ்ரீ விஜயா வீதி. அப்படியே பாருங்க, அந்த போட்டில் போட்டிருக்கு. அதில் போய் அங்கால திரும்பினா பாம்பன் கடை. அப்படியே நேராக போனால் தெய்வலை தான் போகுது. இது இதில் பஸ் வந்து நிற்க பாருங்க, ஆக்கள் இறங்கி கொண்டிருக்கிறாங்க. பஸ் போய்க்கொண்டிருக்குது. ஒரே சன நெரிசலாக தான் இருக்குது பாருங்க. அப்படியே இதால் போய் ஏதாவது ஒரு கடையில் போய் சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த வீடியோவை நிறைவு செய்வோம். அப்படியே கடைக்கு வந்தாச்சு. அப்படியே ஒரு டீயும் ஏதாவது சாப்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம் வீடியோ. பாருங்க, அதில் டீக்கும் கேக்கும் ஆர்டர் பண்ணால் வந்துட்டது. அப்படியே டீயும் ஒரு கேக்கும் ஒன்று சாப்பிட்டுட்டு பாருங்க, இதில் ஒரு 3 பொல் ரொட்டியும் அதில் அந்த சம்பலும் எடுத்தேன். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்ப்போம். இவ்விடம் வந்து காலி ரோட், WELLAWATTA, கொழும்பு 6. ஓகே, இத்தோடு இந்த காணொலியை நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலி சந்திப்போம். Okay, bye.